Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு போலியான பர்சன் கிட்ட பழகிட்டுருக்கீங்க, ஒரு போலியான பர்சனை அட்ராக்ட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த டாபிக் நான் ஏன் எடுத்திருக்கேன்னா, நிறைய பேர் வந்து அவங்களுக்கான பர்சன் தப்பாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுமே அவங்கள மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. இது வந்து சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு புரிதலோடு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, யதார்த்தத்தை புரிஞ்சுட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தான் உங்களுக்கான பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன்னா இதில் சைக்காலஜி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா பாசிட்டிவாக இருந்தால் தான் பாசிட்டிவானதை அட்ராக்ட் பண்ண முடியுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ பாசிட்டிவ் மைண்ட் செட் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அது உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் மூலமாகவும் தீர்மானிக்கப்படுது. இப்போ ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க, உங்களை ஓரளவுக்கு பொறுமையை சோதிக்கிற மாதிரி நடந்தால் நீங்கள் பொறுமையாக இருப்பீங்க. ரொம்ப உங்களை டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஒரு பொறுமையை சோதிக்கிற மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களால் பொறுமையாக இருக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் நீங்கள் எப்பேற்பட்ட உறவில் இருக்கீங்க, யாரை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து ஒரு தெளிவான மைண்ட் செட்டோட வந்து நீங்கள் ஹை லெவல் ஆஃப் பாசிட்டிவ் எனர்ஜிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் உங்களை பர்சனை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ கரெக்டாக அந்த விஷயத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கான பர்சன் வந்து கரெக்டான எனர்ஜியில் இருக்காங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு பவுண்டரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த பவுண்டரி இருக்கும்போது மட்டும்தான் நீங்களும் உங்களுடைய பர்சனும் ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பில் இருக்க முடியும். ஏன்னா நீங்கள் ஆசைப்படுற பர்சனை அடையிறது மட்டுமே வந்து சந்தோஷமான விஷயம் கிடையாது. அவங்க கூட லைஃப் லாங் நீங்கள் ஹாப்பியாக வாழணும் அப்படின்னா ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு ஹெல்த்தியான பர்சனை தான் அட்ராக்ட் பண்ணணும். ஸோ உங்கள் பர்சன் எந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்காங்கன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் அவங்க வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுங்கள். அவங்க அதுக்கப்புறமும் உங்களுக்கு வேணும்னு ஸ்ட்ராங்காக தோணுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா ஹீல் ஆகிட்டு உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜியை உங்கள் பர்சனுக்கு கொடுத்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். ஏன் நான் இந்த மாதிரி ஒரு சாய்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டுமே தெரியும். ஏன்னா உங்களோட சுச்சுவேஷனை நீங்கள் மட்டுமே ஹேண்டில் பண்ணுறீங்க. ஆனால் எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸும் நாலேஜும் ரொம்ப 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 முக்கியம். அது இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் பர்சன் கிட்ட இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் தெரியுதான்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்ச நாள் அவங்க கிட்ட இருந்து விலகி இருங்க. ஸோ என்னன்னா, இப்போது உங்களோட பர்சன் வந்து தப்பான கேரக்டரில் இருக்காங்க, தப்பான அறிகுறிகள் அவங்க கிட்ட இருக்குது அப்படின்னா அவங்க கூட இருக்க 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 ஸோ ஒரு லோவான எனர்ஜிஸே உங்களுக்குள்ள ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். உங்களை பற்றி லோ எஸ்டீமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களை நீங்களே தொலைச்சிருவீங்க அந்த உறவில். ஸோ அப்படி இல்லாமல் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் விலகி உங்களை நீங்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட செல்ஃப் லவ்வோட நிரப்பிக்க பழகுங்க. அதுக்கப்புறம் உங்களோட பர்சனை திருத்தி உங்களுக்காக அட்ராக்ட் பண்ணுறதுனா நீங்கள் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி பர்சன் எனக்கு வேண்டான்னு முடிவெடுத்து விலகி உங்களுக்கான ஹெல்த்தியான பார்ட்னரை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஸோ ஹெல்த்தியான சந்தோஷமான வாழ்க்கைக்காக தான் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். அதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் மாறாமல் நீங்கள் பழைய மைண்ட் செட்டோடையே போய் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையவே நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட தொலைச்சிருவீங்க. ஸோ அதிலிருந்து மீண்டு வர்றது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஸோ அந்த வகையில் உங்கள் பர்சன் கிட்ட இந்த மாதிரி அறிகுறிகள், டேஞ்சரான அறிகுறிகள் இருக்கான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட பேசுகிறத ரொம்ப சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. லைக் உங்களை பற்றி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டேயோ சொல்லவே மாட்டாங்க. ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப், லைஃப் லாங் வர ரிலேஷன்ஷிப் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாவது சொல்லணும், இல்லை அவங்க பேரண்ட்ஸ் யார்கிட்டயாவது சொல்லணும். அதுதான் வெளிப்படையான உறவு. ரொம்ப நாள் நீங்கள் பழகுறீங்க, ஆனால் உங்களுக்கு பேசுகிறதையே வந்து உங்களை பற்றியே வந்து யார்கிட்டையுமே சொல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது டேஞ்சரான அறிகுறி தான். ஏன் அப்படின்னா அவங்களுக்கே வந்து அவங்களுடைய உறவில் ஒரு தெளிவு இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவே அலர்ட்டாக இருக்கணும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, எப்போவுமே நீங்கள் சந்திக்கிற பிளேஸை அவங்க தான் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். லைக் என்னென்னா, அவங்க பேரண்ட்ஸோ இல்லை ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ யாருமே பாத்திரக்கூடாது அப்படிங்கிற பயத்திலேயே அவங்க சந்திக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. லைக் எப்படின்னா, உங்கள் கூட வந்து பழகுறாங்க அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் ஓகே, ஒரு கட்டத்தில் நீங்கள் தான் உலகம் அப்படின்னு ஆனதுக்கப்புறம் நீங்கள் தான் வேணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க யாரை பற்றியும் பயப்பட மாட்டாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி ரொம்பவே சீக்ரெட்டாக உங்களை மீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ரொம்பவே ப்ரைவேட்டாக மீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும். அதாவது இது தப்பான அறிகுறின்னு நம்ம சொல்ல முடியாது, பட் நீங்கள் அலர்ட்டாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு அளவு தான் இல்லையா? ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களை சீக்ரெட்டாகவே மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கே தோணிடும் இல்லையா? அதுக்காக சொல்கிற விஷயம் தான். ஸோ இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கான பவுண்டரியை நீங்கள் வைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்களோட குடும்பத்தை பற்றியும் அவங்க குடும்பத்தில் என்ன நடக்குதுங்கிறத பற்றியும் உங்ககிட்ட சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் கேட்டாலுமே அந்த டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணுறதுலேயே இருப்பாங்க. அவங்க லைஃப்பில் மெயினாக என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லவே மாட்டாங்க. அண்ட் அவங்களோட கோல்ஸை பற்றியும் உங்ககிட்ட தெளிவாக சொல்லவே மாட்டாங்க. ஸோ இப்படி இருக்காங்க அப்படின்னாலுமே ஜஸ்ட் அவங்க ஒரு டைம் பாஸ்க்காக தான் உங்களை வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த இடத்துலையுமே நீங்கள் தெளிவாக இருந்துக்கணும். ஏன்னா ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத உங்ககிட்ட வெளிப்படையாக காட்டுவாங்க. ஏன்னா பின்னாடி காலத்தில் நீங்களும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறீங்க இல்லையா, அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க போகிறீங்க. ஸோ அந்த விஷயத்த உங்களுக்கு காட்டணும்னு நினைப்பாங்க. இது ஒரு முக்கியமான அறிகுறி. அடுத்த முக்கியமான அறிகுறி அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு தேவையான டைமில் மட்டுமே உங்ககிட்ட பேசுவாங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படிங்கும்போது ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க மாட்டாங்க. இது ரொம்ப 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 டேஞ்சரான அறிகுறி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது, அதுவும் லவ் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்பவே சப்போர்ட்டிவான ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும். அதாவது அவங்களுக்கு எப்போ தேவைனாலும் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கம்ஃபர்டபுள் நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போ ஆனால் உங்களுக்கு ஒரு தேவைங்கும் போது அவங்க சின்ன ஸ்டெப் கூட எடுத்து வைக்காம நீயே பார்த்துக்கோ அப்படின்னு பேசுகிறதும், உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இதெல்லாம் ஒரு கஷ்டமா, இதெல்லாம் உன்னால் தாண்டி வர முடியாதான்னு அவங்க ட்ரீட் பண்ணுறதும், ரொம்ப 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 ஆபத்தான அறிகுறி. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது மியூச்சுவல் ரிலேஷன்ஷிப்பாக தான் இருக்கணும். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணும்போது தான் அந்த வண்டி நேராகவே போகும். ஒருத்தர் மேலேயும் ஒருத்தர் கீழேயும் இருந்தால் அது ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் கிடையாது. ஜஸ்ட் அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கு, ஆனால் வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பில் உங்களை வைக்கல அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்த முக்கியமான அறிகுறி என்னன்னா, உங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காம இருக்கிறது, உங்களுக்கு மதிப்பு கொடுக்காம இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், லவ் ரிலேஷன்ஷிப்பில் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அது பேசுகிற வார்த்தையாகட்டும், நடந்துக்கிற விதமாகட்டும், ரொம்பவே ரெஸ்பெக்டோட நடந்துக்கணும். ஏன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பில் எல்லாருமே ஒரு ரெஸ்பெக்டை எதிர்பார்ப்போம். லைக் நமக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குது, நம்ம ரெண்டு பேருமே சமம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் அங்கே வரணும். அதுதான் ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப். எப்பவுமே வந்து அவங்களே டாமினண்ட்டாக இருக்கிறது, உங்களுக்கான டைமை வேல்யூ பண்ணாமல் இருக்கிறது, நீங்கள் பண்ணுற விஷயங்களை அப்ரிஷியேட் பண்ணாமல் இருக்கிறது, நீங்கள் பண்ணுற ஹெல்ப்புக்கு கிரேட்ஃபுல்லாக இல்லாமல் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆபத்தான அறிகுறி தான். இது எல்லாமே ஒரு கட்டத்தில் உங்களுக்கே ஒரு டவுட்டை வர வச்சிரும். உண்மையாலுமே இவங்க நம்மளை லவ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி டவுட்டை வர வச்சிரும். ஸோ காட்ட வேண்டிய இடத்துல உங்களுடைய கோபத்தை நீங்கள் காட்டியே ஆகணும். அப்போ தான் என்னென்ன பண்ணால் உங்களுக்கு ஹர்ட் ஆகும் அப்படிங்கிறது தெரிய வரும். மெயின் விஷயம் ரிலேஷன்ஷிப்பில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் கம்யூனிகேஷன். உங்கள் பார்ட்னர் கிட்ட தெளிவாக கேளுங்க, ஏன் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட என்னை காட்ட மாட்டேங்கிறீங்க, ஏன் எனக்காக எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேங்கிறீங்கிறத தெளிவாக கேளுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க எதுவுமே உங்களுக்கு ஸ்டெப் எடுக்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக விலகி வந்துருங்க. அதுக்கப்புறம் அவங்க ஸ்டெப் எடுத்து உங்களை தேடி வரும்போது மட்டுமே நீங்கள் அங்கே போங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்காக ஸ்டெப் எடுங்க ஸ்டெப் எடுங்கன்னு நீங்கள் கெஞ்சிக்கிட்டே இருக்கும்போது அவங்க எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக போய் தேடி ஸ்டெப் எடுப்போம்ல. இப்போ எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னா யார்கிட்டயுமே நான் கேட்க மாட்டேன், எனக்கு சாப்பாடு வேணும், அது எப்படி இருந்தாலும் கிடைச்சே ஆகணும்னு ஸ்ட்ராங்காக நான் போயிட்டு சாப்பாடை தேடுவேன் இல்லையா? அதே மாதிரி நீங்கள் வேணும், உங்களை வேல்யூ பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களே அங்கே ஸ்டெப்பை எடுக்கட்டும். அதுதான் வந்து கரெக்டான விஷயம். இதே வந்து அவங்களையே ப்ரையாரிட்டியாக வச்சுட்டே இருந்துட்டு உங்களை கண்டுக்கவே இல்லை, உங்களுக்கு தேவையான நேரத்தில் கூட சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். செல்ஃப் லவ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், உங்களை நீங்களே பார்த்துக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் ஒரு சப்போர்ட் தேவைப்படுதுங்கிற இடத்துல நீங்கள் வாய் விட்டு கேட்டுமே அவங்க எந்த ஸ்டெப்புமே எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சு தான் ஆகணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி யோசிங்க. இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, உங்களுக்கான ஃபீலிங்ஸுக்கு வேல்யூ கிடைக்கல, ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷன் இல்லை, யாருக்குமே உங்கள் ரிலேஷன்ஷிப்பை தெரியப்படுத்துறதுக்கு அவங்க விரும்பலை, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்டாலுமே அவங்க இக்னோர் பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான கரெக்டான டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னாலுமே நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சு தான் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும். ஏன்னா உங்களோட மென்டல் ஹெல்த் ரொம்ப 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 முக்கியம். இதே வந்து நீங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பர்சன் வந்து கொடுக்கல அப்படின்னா ஒரு கட்டத்தில் நீங்கள் ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ரொம்பவே லோ எஸ்டீமுக்கு போவீங்க. ஏன்னா ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்புங்கிறது எல்லாருமே எதுக்காக எதிர்பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனுக்காக, ஒரு சப்போர்ட்காக, ரெண்டு பேருமே சேர்ந்து லைஃப்பை ஹாப்பியாக லீட் பண்ணலாங்கிறக்காக தான் எதிர்பார்ப்போம். ஸோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் என்னென்ன வேணுங்கிறத முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இறங்குங்க. ஏன்னா ஒரு பர்சனை பார்த்து அட்ராக்ட் ஆகி நீங்கள் இறங்குறத விட அவங்கக்கிட்ட என்னென்ன கேரக்டர் இருக்குது, நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்கிறத பார்த்து இறங்கும் போது தான் லைஃப் லாங் உங்களால் ஹாப்பியாக இருக்க முடியும். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு வந்து சில்லியாக கூட தெரியலாம், என்ன இதெல்லாம் பார்த்தா லவ் வரும் அப்படின்ட்டு. ஆனால் லவ்ங்கிறதுமே நீங்கள் கரெக்டாக பார்த்து உங்களுக்கான பர்சனை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். சினிமாவில் வர மாதிரி லைஃப் கிடையாது.
ஏன்னா நிறைய பேர் அதனால தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கவுன்சிலிங் வர முக்கால்வாசி பேர் ரொம்ப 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 கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இவங்க அன்பை அள்ளி அள்ளி கொடுக்குறவங்களா இருக்காங்க, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அன்பை வாங்கிக்கிறவங்களா மட்டுமே இருக்கிறாங்க, திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு காரணம் நம்ம தான். அவங்கள கொடுக்க விடாமல் தடுக்கிறதும் நம்மளாக தான் இருப்போம். ஸோ ஆரம்பத்திலேயே நீங்கள் தெளிவாக முடிவெடுத்தீங்க அப்படின்னா தான் ரொம்ப நாள் வந்து அந்த வலி வராமல் தடுக்க முடியும். ஸோ ஆரம்பத்திலேயே இதெல்லாம் பார்த்து தடுத்துருங்க. இல்லை அப்படின்னா கரெக்டான விஷயங்களை கரெக்ட் பண்ணி அந்த ரிலேஷன்ஷிப்பை ஹெல்த்தியானதாக மாற்றுங்க. இது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ யோசித்து முடிவு பண்ணுங்கள். ஏன்னா லைஃப் அப்படிங்கிறது ஒரே ஒரு சின்ன லைஃப். அதில் வந்து காயங்களோட வலிகளோட நம்ம வந்து ட்ராவல் பண்ண முடியாது எல்லா நாளுமே. ஸோ உங்களுக்கு என்ன வேணும், எப்படி இருந்தால் நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க, எந்த மாதிரி பர்சன் வேணும்னு முடிவு பண்ணி அது மாதிரி செயலில் இறங்குங்க. கண்டிப்பாக ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிற, நம்ம ப்ரைவசியில் தலையிட்டுக்கிட்டே இருக்கிற பார்ட்னரை வந்து நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, என்னோடய ஃபோனை வந்து அவங்க வாங்கி பார்ப்பாங்க, இவங்க வாங்கி பார்ப்பாங்க அப்படின்ட்டு. அதாவது முக்கியமான விஷயம் இருக்குது, முக்கியமாக நீங்கள் ஏதாவது முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு உங்கள் ஃபோனை வாங்கி செக் பண்ணால் பரவாயில்ல. வாட்ஸ்அப்பில் போய் நீங்கள் யார்கிட்டயெல்லாம் பேசுகிறீங்க, உங்ககிட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறதெல்லாம் வந்து ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. ஏன்னா ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் ஒரு ரிலேஷன்ஷிப்பே வரணும். இதே நீங்களே கொடுக்குறீங்க, நீங்கள் இருக்கும்போது அவங்க பார்க்குறாங்க அப்படின்னா அது ஓகே, ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் உங்கள் மேலே ஒரு டவுட் பட்டு உங்களை வந்து அடக்கி வச்சுட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சைக்காலஜிக்கலாக ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அவங்கக்கிட்ட அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி பர்சனையெல்லாம் நீங்கள் கரெக்டாக தான் சூஸ் பண்ணணும். ஏன்னா உங்கள் லைஃப்பை நீங்கள் வந்து இன்னொருத்தவங்களுக்காக வந்து இழக்க முடியாது. ஸோ நம்ம தான் இங்கே தனியான வாழ்க்கையை வாழ்ந்தே ஆகணும். நமக்கான பர்சன் அப்படிங்கிறவங்க வெறும் சப்போர்ட்டிவ் பார்ட்னர் மட்டும்தான். ஸோ அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அவங்களே நம்மளோட வாழ்க்கை கிடையாது. நிறையா பேர் தன்னோட பர்சனே வாழ்க்கைன்னு நினைக்கிறதுனால தான் தன்னையே தொலைச்சிட்டு மறுபடியும் அவங்க வந்து உங்களை ஹர்ட் பண்ணும்போது அழுதுட்டு வந்து நிற்கிறீங்க. ஸோ இதெல்லாமே புரிஞ்சு நடந்துக்கோங்க. இதெல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லான லெசன் தான் நான் சொல்லுவேன். இத்தனை நாள் நமக்கு தெரியல, ஆனால் தெரிஞ்சுமே நம்ம அதே தப்பை பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன். ஸோ பார்த்து கரெக்டாக முடிவெடுங்க. Universe நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக நல்லதை மட்டும்தான் பண்ணுவாங்க. யூனிவர்ஸை முழுசாக நம்புங்க. Universe கிட்ட கைடன்ஸ் கேளுங்க. உங்கள் இன்ட்யூஷன்ஸ் சொல்கிறத ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுங்கள். இன்ட்யூஷன்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் கவனிக்கும் போது மட்டும்தான் நல்ல சொல்யூஷன்ஸை கொடுக்கும். நம்மளாம் ஒன்று கான்சியஸ் மைண்டில் வந்து சூஸ் பண்ணிவிட்டு என்னோடய இன்ட்யூஷன் சொல்லுச்சுன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஸோ தெளிவாக கேட்டு முடிவெடுங்க. கண்டிப்பாக Universe நல்லது மட்டுமே பண்ணுவாங்க. எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you, thank you, thank you friends. Thank you universe. Thank you so much friends.